Greetings everyone. I am here to share a trending topic that I see in my lethal eyes. So let's go into the video. Hi வணக்கம் மக்களே. போன மந்த் நான் சொல்லியிருப்பேன், அஜித் சார் துபாயில் நடக்க போகிற கார் ஈவெண்ட்டில், அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கார் ஈவெண்ட்டில் கலந்துக்க போகிறாரு. நம்ம எல்லாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். அஜித் சார் தேர்ட் பிளேஸை வின் பண்ணியிருக்காருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாங்க இது? டுவெண்ட்டி ஃபோர் கார் ரேஸ்னால் சும்மாவாங்க? ரெஸ்ட்டே இல்லாமல் ட்ரைவ் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த நாலு பேருமே சூப்பர் தாங்க. இன்னொரு விஷயம், அஜித் சார் இவ்வளவு ஹாப்பியாக இருந்து நான் பார்த்ததே இல்லைங்க. நேஷனல் ஃப்ளாகை கையில் வச்சுக்கிட்டு ஷாலினி மேடம் ஹாப்பியாக ஹக் பண்ணின விஷயம், அவரோட எல்லா ஃபேன்ஸுக்குமே ஹார்ட்டின் காட்டின விஷயம் எல்லாத்தையும் பார்க்கும்போது அஜித் சாருக்குள்ளே எவ்வளோ வெறி இருந்திருக்கு, எவ்வளோ will power இருந்திருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லைங்க, அஜித் சார் கார் ரேசிங்கில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வரைக்கும் நிறைய விஷயங்களை பண்ண போகிறாருங்க. துபாயில் நடக்க போகிற கார் ஈவெண்ட்டில் ஒரு தமிழரோட நேம் இந்தியன் ஃப்ளாகோட அஜித் சாரோட நேமை பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுன்னு துபாயில் இருக்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்தியன் ஃப்ளாக், அது இல்லாமல் காரில் இந்திய லோகோ, இது எல்லாமே இருக்குது. பட் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. இங்கிலீஷில் கமெண்ட்ரி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, அங்கே இங்கேன்னு மக்கள்லாம் ஓடிட்டுருக்காங்க. ஓடிக்கிட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அஜித் சாரோட ஆளுமா டோலுமா சாங் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்தில் தமிழ் பாட்டு ஓடுதுன்னு எல்லோருமே சந்தோஷமாக இருந்திருக்காங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல போனால் இந்த கண்டென்ட்டை பேசுகிற எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சுங்க நிஜமாவே. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் சினிமா பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் சாரை பாராட்டி ட்வீட் பண்ணியிருக்காங்க. யார் யார் என்ன ட்வீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம உலக நாயகன் Kamal sir, extraordinary achievement A K sir and our team அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருப்பாரு. ஏகே அச்சீவ்மெண்ட் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாதவன் சார் பார்த்தீங்கன்னா நேராக ஸ்டேடியம் போயிட்டு ஹக் பண்ணி விஷ் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன ட்வீட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மனுஷன் இவர், that one and only Ajith sir அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருப்பாரு. சரத்குமார் சார் பார்த்தீங்கன்னா அஜித் சாரை விஷ் பண்ணி ட்வீட் பண்ணியிருக்காரு. என்னன்னா, மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏகே அண்ட் our team, நீங்கள் தேர்ட் பிளேஸ் அதுவும் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கார் ரேஸில் வின் பண்ணினது ரொம்பவே மகிழ்ச்சியான தருணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம துணை முதல்வர் உதயநிதி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை எதிர்பார்க்க கூட இல்லை, ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போல் எஸ்கே, விக்ரம் பிரபுன்னு நிறைய பிரபலங்கள் வாழ்த்து தெரிவித்து ட்வீட் பண்ணியிருக்காங்க. நம்ம music director Anirudh, director Nelson, Karthik Subbaraj, Santhosh Narayan, அப்புறம் நம்ம டிடி எல்லாருமே விஷ் பண்ணி ட்வீட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவங்களோட சந்தோஷமான விஷயத்த பகிர்ந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா விகடன் அழகான ஒரு விஷயத்த போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏகே சார் பார்த்தீங்கன்னா ஃப்ளாகை கையில் பிடிச்சிக்கிட்டு ஷாலினி மேடம் ஹக் பண்ணிட்டு என்னோட ஒய்ஃபோட சப்போர்ட்டால தான் இவ்வளவும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த போஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நியூஸ் த்ரீ சிக்ஸ்டி அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரேஸ் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரேட்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பிராட் பிட் கார் ரேஸுக்கு வந்திருக்காரு, அவங்க ரசிகர்கள் கொடுத்த உற்சாகத்தை விட, வரவேற்பை விட, சவுண்டை விட அஜித் அவங்களுக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லைவ் கமெண்ட்ல சொல்லியிருப்பாங்க. இந்த நேரத்தில் சந்தோஷமான தருணத்தில் என்னோட வாழ்க்கையும் ஏகே சாருக்கு நான் சொல்லிக்கிறேன். இன்னும் ஏகே சார் பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றிகளை படைக்கணும். Congrats A K sir. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அபுதாபியில் நெக்ஸ்ட் ரேஸ் நடக்க போகுது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, see you next video. Bye.